மாலைபக்ஷம் ஏழாம் நாள் தர்ப்பணம். பவித்ரம் கூர்ச்சம் கட்டபிள்ளை தர்ப எள்ளு பஞ்சபாத்திர உத்தரணி தட்டு ஒரு சொம்புல ஜலம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுக்கலாம். கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமார் அதோக்ஷியா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரத்தை வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாக பவித்ரம் திருத்வா. ரெண்டு கட்டப்புல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டப்புல் தர்பையை பவித்ரம் போட்ட வலதுகை மோதிர விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. தர்பபத்னே சுவாசீனஹா. பிள்ளையார் கட்டிக்கிறது. சுக்லாம்பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுருஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேல விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்மா ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமி விநியோகः ஓம் பூஹுர் ஓம் புவஹ சுவஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷா அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோ சங்கல்பம் பண்ணிக்கிறது. வலது தொட மேல வச்சுக்கணும். மமோபார்த்த சமஸ்த துர்த க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞய லக்ஷ்மீநாராயண பிரீத்தியர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः तुदियपरार्थे श्वेत वराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणदिग्भागे सकाब्दे अस्मिन् वर्तमानैनार् चान्द्र चौरमानैन षष्ट्याः संवत्सराणां क्रोधि வருடநாம சம்வத்சரே दक्षिणायने வருஷ ऋतौ कन्यामासे कृष्णपक्षे सप्तम्यां पुण्यतिथौ वासराः वासरस्तु भौम्यवासरौ युक्ताया मृगशीर्षनक्षत्रो युक्तायाम् एवं गुण विशेषेण वसिष्ठायां पुण्यतिथौ महालय सप्तमदिनकाले तिलतर्पणाख्यम् अद्य करिष्येत्। கையில் ஒரு உத்தர ஜலம் விட்டுட்டு தட்டை விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டப்பல் தர்பையை உத்தரமாக வலதுகை புறமாக போட்டுருங்க. பூனல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனல் பிடிச்சிக்கோங்க, கை நீட்டி பிடிச்சிக்கோங்க, ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணலை மாலை மாதிரி போட்டுக்கிறது. வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சிக்கிறது. கை இப்படி பிடிச்சிக்கணும், ஜலத்தை எடுத்து விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूरिषं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
பூணலை இடதுகை புறம் மாற்றி போட்டுக்கோங்க. பூணல் இடதுகை புறமாக இப்போ இருக்கு. வலதுகை கட்டவரலால் பூணல் பிடிச்சிக்கோங்க. இப்படி கட்டவர் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். பிதுகோ பிதுரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भुवपितॄन् தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. शोपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्भुवस्वपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதృகணான் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சோம். ரெண்டு கட்டபுல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க. இடதுகை புறமாவே பூணல் இருக்கட்டும். பூணலை வலதுகை கட்டவரலை பிடிச்சிக்கோங்க. கட்டவன் திருப்பி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேரு. பசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவங்கப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவங்களுடைய அப்பா. ஆதித்ய சுரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவ மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேரு, அம்மாவுடைய அப்பா பேரு. வசுரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி மாத்திரச பிதாமக அவருடைய அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா. ஆதித்ய சுரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமக பாட்டி பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார்.
ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. யார் யார் பேரெல்லாம் தர்ப்பணம் விடுவீரோ கோத்திரம் பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. தண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் சுவாமிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சகிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. குரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஆச்சாரியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வேகாரண பிதரு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியில் தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சிக்கணும். ஏகே ஜாத்மாத் குலே ஜாதா தே கிருண்ணந்தோ மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். சரியா மாத்திக்கோங்க. சப்யைனார். பூரணி இப்போ சரியா இருக்கு. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற குறிச்சத்தை முடிச்சு ஊத்து போட்டுருங்க. விசுர்ஜாக புனராராகமனாயசார். எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்தே 3 பிரதட்சிணம். யானி கானிச்ச பாபானி ஜன்மாந்தர்கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதட்சிணபதே பதே பாபோகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா திராஹிமான் கிருதயா தேவா சரணாகதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நல்லா சௌக்கியமாக சந்தோஷமா மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்க வேண்டியது.